என் இனிய தனிமையே, என் இனிய தனிமையே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஊட்டிக்கு தான் கிளம்பிட்டோம். திடீர் விசிட் தான். எப்போவுமே பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரம் வரவே முடியாது. அடிக்கடி ரிலேஷன் ஃபங்க்ஷன் வரும். ரிலேஷன் வீட்டுக்கு தான் போகிற மாதிரி அடிக்கடி இருக்கும். வெளியில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் தான் வர்றது. இந்த வாட்டி என் ஹஸ்பண்டும் வந்து வெளியில் போகலான்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருந்தார். சரி தம்பிக்கும் பாப்பாவுக்கும் லீவ் தான், கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் பார்த்திங்கன்னா கிளம்புனோம். எப்போவுமே கிளம்புறப்ப பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தடங்கல் மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும். இந்த வாட்டி அதெல்லாம் மீறி தான் பார்த்திங்கன்னா ஊட்டிக்கு கிளம்பிட்டோம். பாதி தூரத்தில் மலை ஏற ஏற பாதி தூரத்துலேயே பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மணி 8:30 ஆயிடுச்சுன்ட்டு சாப்பிட்டு தான் போகலாம் அப்படின்ட்டு வண்டி நிறுத்திட்டோம். பார்த்திங்கன்னா நைட்டே வந்து வீட்லேயே புளி சாதமும் சப்பாத்தி, தக்காளி தொக்கு, அப்புறம் கேசரி எல்லாமே செஞ்சு தான் கொண்டு வந்தோம். அதனால் ஒரு இடத்துல நல்ல இடமா பார்த்து உக்காந்து எல்லோரும் சாப்பிட்டு தான் கிளம்புனோம். ஃபஸ்ட்டு வந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா ரோஸ் கார்டனிங் வந்திருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, கலர் கலராக. செகண்ட் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொல்லிட்டு அங்கே போய் மலை மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வந்துட்டோம். வெயிலும் அடிச்சிச்சு பார்த்திங்கன்னா. அதே சமயம் காற்றெல்லாம் அடிக்கும்போது ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பைன் ஃபாரஸ்ட் வந்திருந்தோம். எங்கேயுமே பார்த்திங்கன்னா போகிற இடம் எல்லாமே நிறைய பார்க்குற இடம்லாம் இருக்குது அங்கங்கே. ஆனால் வண்டிலேயோ கார்லேயோ வந்தால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நிறைய ப்ளேஸ் பார்க்க முடியுது. பஸ்ஸில் வந்திருந்தோன்னா ரொம்ப சிரமமாக தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இடம் ஒரு ஹாஃப் கிலோமீட்ரு போய் தான் அங்கே வந்து அருவி மாதிரி ஓடுது. அதை பார்க்குறக்கும் நிறைய கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இப்போ கிளம்புனா தான் நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போக முடியும் அப்படின்ட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டே வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மலையை விட்டு இறங்க இறங்க பார்த்திங்கன்னா கீழே இருக்க ஊரெல்லாம் அந்த லைட் வெளிச்சத்தில் பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு இடம் செட் பண்ணியிருந்தாங்க, அங்கே நின்று பார்க்குற மாதிரி. அங்கே ஐஸ்கிரீம் கடையும் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மலையை விட்டு இறங்குனதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி.